இந்த பிரபஞ்சத்தில் சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கும் மூன்று புனித கைலாயங்கள் உள்ளன. அது வட கைலாயம், மத்திய கைலாயம் மற்றும் தென் கைலாயம். வட கைலாயம் என்பது வட துருவத்தில் கடலில் அமைந்துள்ளது. இது சூட்சும வடிவத்தில் இருப்பது. மத்திய கைலாயம் என்பது இமயமலையில் உள்ளது. தென் கைலாயம் என்பது வெள்ளியங்கிரி மலையை குறிக்கின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி என்று போற்றப்படும் சிவனுக்கு தென்னாட்டில் உள்ள கைலைதான் தென்கைலை என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலை. இந்த வெள்ளியங்கிரி மலை பிரபஞ்சத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படும் இமயமலையில் மேல் அமைந்திருக்கும் கைலாய மலைக்கு இணையாக போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள சிவ தரிசனம் இமயமலையில் உள்ள சிவ தரிசனத்திற்கு சமம் என நம்பப்படுகிறது. சிவன் அமர்ந்த மலை என்பதாலும் கைலாயத்திற்கு ஒப்பான தட்ப வெப்பநிலை இங்கு நிலவுவதாலும் இம்மலை தென் கைலாயம் என போற்றப்படுகிறது. இது மேகங்களும் சூழ வெள்ளி வார்ப்படத்தால் மூடியது போல தோற்றமளிப்பதால் வெள்ளியங்கிரி என போற்றப்படுகிறது. கைலாய மலையை போன்றே இந்த வெள்ளியங்கிரி மலையிலும் சிவபெருமான் வீற்றிருப்பதாக பக்தர்களால் நம்பப்படுகிறது. வெள்ளியங்கிரி மலையில் உள்ள ஒரு குகையினுள் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். சிவபெருமானே வந்து தவம் புரிந்த இடமென்றும் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் பலரும் காலங்காலமாய் தவம் புரிந்தும் வாழ்ந்தும் சூட்சுமத்தில் இயங்கியும் வருவதால் இந்த மலை சிவரூபமாகவும் தவ ரூபமாகவும் திகழ்கிறது. பல யோகிகள், சித்தர்கள் உலாவி மறைந்த புண்ணிய பூமிதான் வெள்ளியங்கிரி மலையாகும். இந்த வீடியோல சிவபெருமான் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்ததன் காரணத்தை பற்றியும், வெள்ளியங்கிரி மலைக்கும் கன்னியாகுமரிக்கும் உள்ள தொடர்பு பற்றியும், வெள்ளியங்கிரி மலையின் ரகசியங்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். கோவை நகரின் மேற்கு எல்லையில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள தலம்தான் வெள்ளியங்கிரி. இம்மலையின் அடிவாரத்தில் உள்ள பகுதி பூண்டியாகும். இங்கு பூண்டி விநாயகர், வெள்ளியங்கிரி ஆண்டவர், மனோன்மணி அம்மன் ஆகிய சன்னதிகளுடன் கூடிய அழகிய கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. சமீபத்தில் நான்கரை அடி உயரமுள்ள ஐம்பொன்னாலான நடராஜர் திருவுருவ சிலை மற்றும் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் கற்சிலைகளை பிரதிஷ்டை செய்துள்ளனர். சிவபெருமான் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்ததன் காரணத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். முன்பொரு காலத்துல சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்ட ஒரு பெண் தமிழகத்தின் கடைக்கோடியில் இருந்தாள். அவள் சிவனின் கரம் பற்ற விரும்பினாள். சிவனை மணவாளனாக ஆக்க நினைத்தாள். அதற்காக தன்னை தயார்படுத்தினாள். சிவன் மீது கொண்ட பக்தி எல்லைகளை கடந்து சென்றது. அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் சிவனுக்காகவே வாழ்ந்தாள். அதனால் அசைக்கப்பட்ட சிவபெருமான் பூமிக்கு பயணப்பட்டார். ஆனால் மற்ற கடவுள்கள் சதி செய்தனர். அவர்களுக்கு இது பிடிக்கவில்லை. ஆனால் அந்த பெண்ணோ பொழுது புலர்வதற்குள் சிவன் என் கரம் பற்ற வரவில்லை என்றால் நான் என் உயிரை உடலிலிருந்து பிரித்து விடுவேன் என்று சவால் விட்டார். அந்த பெண் அப்போது யோகினி நிலையை எட்டியிருந்ததால் அந்த காரியத்தை செய்யும் பலனை பெற்றிருந்தார். அதை அறிந்த சிவபெருமான் தனது பயணத்தை துரிதப்படுத்தினார். ஆனால் அந்த திருமணத்தை தடுக்க சதி செய்தனர் மற்ற கடவுள்கள்.
போலியாக சூரிய ஒளியை வர செய்தனர். தான் தோற்று போனதாக உணர்ந்த சிவபெருமான் சிவலோகம் திரும்பினார். சிவன் வராததால் தான் சொன்னது போலவே அந்த யோகினி உடலிலிருந்து உயிரை பிரித்தாள். அந்த பெண் இன்றும் கன்னியாகுமரியாக நின்று கொண்டிருக்கிறாள். இந்த சம்பவத்தால் சிவன் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தார். ஒரு பக்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது திரும்பிய சிவன் தனது ஏமாற்றத்திலிருந்து விடுபட இந்த மலையில் அமர்ந்து தியானம் செய்தார். ஆனால் எவ்வளவு காலம் என்று தெரியாது. அதுதான் வெள்ளியங்கிரி மலை. வெள்ளியங்கிரி மலை ராமாயணம் மற்றும் மகாபாரத கதைகளுடன் தொடர்புடையது. இங்கு ஏழு மலைகள் உள்ளன. வெள்ளியங்கிரி மலையின் ஐந்தாவது மலையில் அன்னை சீதா தேவி தவம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் நமது மகாபாரத புராணத்தின்படி அர்ஜுனனின் முன்பாக சிவன் வேட்டைக்காரனாக தோன்றி அவனுடன் சண்டையிட்டு பசுபதாஸ்திரத்தை வழங்கிய இடம் வெள்ளியங்கிரி என்றும் சொல்லப்படுகிறது. கிரிமலை எனப்படும் ஏழாவது மலையில் அமைந்துள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவர் குகை கோவில் சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் கடும் குளிரான சீதோசன நிலையில் மிக மிக செங்குத்தான மலைப்பாதையின் முடிவில் அமைந்துள்ளது. இக்கோவில் அமைந்துள்ள இடம் அடர்ந்த காடுகள் சூழ்ந்த வனப்பகுதியாகும். வன விலங்குகளின் நடமாட்டம் அதிக அளவில் இருப்பதால் மாலை ஆறு மணிக்கே நடை அடைக்கப்படுகிறது. கோவிலின் பின்புறம் வடக்கு பகுதியில் மலை மீது செல்வதற்கான படிகள் உள்ளன. வெள்ளியங்கிரியின் ஏழாவது மலையில் இருக்கும் சிவலிங்கம் இயற்கையாக எழுந்த சுயம்புலிங்கம். ஞானிகளும் சித்தர்களும் ஸ்தூல வடிவிலும் சூட்சும வடிவிலும் நடமாடுகிற புனிதமிக்க மலை வெள்ளியங்கிரி மலை. இதில் பயணம் செய்வது பரமனை படிப்படியாய் நெருங்குவதற்கு சமம். இங்குள்ள ஏழாவது மலையில்தான் சுயம்பு வடிவில் சிவலிங்கங்கள் உள்ளன. இங்குதான் எப்போதாவது சிவனுக்கு உகந்த பஞ்சவாத்திய சத்தம் கேட்கும் என்று கூறப்படுகிறது. இந்த பஞ்சவாத்திய சத்தங்கள் பூமிக்கடியில் வாசிக்கப்படுகிறது என்றும் அதன் ஒலி இந்த ஏழாவது மலை வரை கேட்கிறது என்றும் கூறப்படுகிறது. இடி போன்ற சத்தம், காற்றில் ஓம் என்ற சத்தம் அல்லது வேறுவித ஓசை சத்தம், சங்கின் ஒலி, சிகண்டி ஒலி, இப்படி ஏதோ ஒருவித சத்தம் கேட்கும் என்றும் கூறப்படுகிறது. வெள்ளியங்கிரி மலை ஏறுவது என்பது சாதாரண காரியம் அன்று. இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் மற்றும் இதயம் பலவீனமானவர்கள், குறைந்த அதிக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மற்றும் நாற்பது வயதுக்கும் மேலானவர்கள் ஆகியோர் மலை ஏறுவது உயிருக்கு மிகவும் ஆபத்தாகும். உமையவள் சிவபெருமானின் திருநடனத்தை கண்டுகளிக்கும் முதன்மை பேறு தனக்கே உரியதென்றும் தம்பொருட்டு ஒரு திருநடனம் ஆடிக்காட்டி அருளுமாறும் வேண்டினார். இறைவனும் அகமகிழ்ந்து உமையவள் கண்டு மகிழ மூலஸ்தானத்திற்கு அருகே உள்ள வெள்ளியம்பலத்தில் திருநடனம் புரிந்தார். அப்படி திருநடனம் புரிந்த மேடை பல்கலை மேடை என அழைக்கலாயினர். அப்பெயர் நாளடைவில் திரிந்து பலகார மேடை என தற்சமயம் வழங்கி வருகின்றனர். தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், நாரத மகாமுனிவர் மற்றும் ஆதிசேஷன் ஆகியோர் வழிபட்ட தலம் என்ற பெருமையினை பெற்றது வெள்ளியங்கிரி மலை. கரிகால சோழனிடம் சமய முதலிகள் வெள்ளியங்கிரி சாரலில் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தியே கிடைக்கும் என்று தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. வெள்ளியங்கிரியின் எந்த ஒரு மலையையோ லிங்கத்தையோ வழிபட்டாலும் அவர்கள் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய பலன்களை பெறுவார்கள் என்று தெய்வீக நூல்கள் தெரிவிக்கின்றன.
ஏழு மலைகளை கொண்டது வெள்ளியங்கிரி. இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் இதயம் கரைந்து ஈடுபடுகிற மலை வெள்ளியங்கிரி. இந்த ஏழு மலைகளும் மனித உடலில் சூட்சுமமாக உள்ள ஏழு சக்கரங்களின் குறியீடு. மலையேற்றம் செய்யும் போது ஏழு ஏற்ற இறக்கங்கள் இருப்பதினால் மலையேற்றம் செய்பவருக்கு ஏழு மலைகள் ஏறியதை போன்ற அனுபவம் ஏற்பட்டு விடுகிறது. இதனால் ஏழுமலை என்றார்கள். இம்மலைக்கு வருடத்தில் பங்குனி, சித்திரை, வைகாசி பதினைந்தாம் தேதி வரை மட்டும்தான் பக்தர்கள் வருகின்றனர். இம்மாதங்களில் நிலவும் சீதோசன நிலை உகந்ததாக இருக்கின்றது. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி என்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசிப்பது சிறப்பாகும். இக்கோவிலை அடைந்து ஈசன் முன் நிற்கும் போது நாம் அடையும் மகிழ்ச்சி, பூரிப்பு ஆகியவற்றை சொல்ல இயலாது. ஏழு மலைகளை சிரமப்பட்டு ஏறி வந்த உடல் களைப்பு, மனசோர்வு, அசதி, கால்வலி அனைத்தும் ஈசனை கண்ட அந்த ஒரு நொடி பொழுதில் மறைந்து விடுகிறது. இயற்கையும் ஆன்மீகமும் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவை என்றால் நிச்சயம் இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வருகை தாருங்கள். வாழ்க்கையில் என்றென்றைக்கும் மறக்க முடியாத அனுபவமாக அது நிச்சயம் அமையும்.